ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான கேக்கை நம் பர்த்டே பார்ட்டி போன்றவைகளுக்கும் செய்து கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஸ்வீட் பொட்டேட்டோ வைத்து மிக டேஸ்டியான கேக் செய்வதற்கு இதை நன்றாக சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். நன்றாக கழுவிய பின் நாம் தோல் நீக்கி வட்ட வட்டமாக நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் இப்படி நன்றாக தோல் நீக்கி வட்ட வட்டமாக நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் அனைத்து சீனிக்கிழங்கையும் நறுக்கிய பின் கொதிக்கும் தண்ணீரில் போட்டு நன்றாக வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 8 நிமிடத்தில் சீனிக்கிழங்கு நன்றாக வெந்து வந்துவிடும். நாம் வடிகட்டி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சீனிக்கிழங்கு 8 நிமிடம் நன்றாக கொதித்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் வடிகட்டி விடலாம். நாம் சீனிக்கிழங்கை ஒரு பவுலில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூடாக இருக்கும்போதே நன்றாக மேஷ் செய்து விடலாம். நாம் நன்றாக மசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நன்றாக மசித்த பின் இதனுடன் 2 ஸ்பூன் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து விடலாம். நன்றாக பிசைய வேண்டும். நாம் நன்றாக மாவு பதம் பிசைய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே போல் நன்றாக பிசைந்து நாம் வட்ட வட்டமாக உருட்டி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நாம் வட்ட வடிவமாக குக்கீஸ் போல் உருட்டி எடுத்துக்கொள்ளலாம். இது பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி ஒரு பேனில் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி விடலாம். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி நாம் பொரித்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் நாம் போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு 2 நிமிடத்திலே நன்றாக வெந்து வந்துவிடும். திருப்பி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பக்கமும் இதே போல் கோல்டன் கலராக வரவும் நாம் எடுத்து விடலாம். ஜீனி கிழங்கில் செய்த இந்த கேக் மிக டேஸ்டியாக இருப்பதோடு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஸ்வீட் பொட்டேட்டோ வைத்து செய்யும் இந்த கேக் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜீனி கிழங்கு வைத்து செய்யும் கேக் அருமையாக ரெடியாகிவிட்டது. இதை நாம் சர்வ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான கேக்கை நம் பர்த்டே பார்ட்டி போன்றவைகளுக்கும் செய்து கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். இது டேஸ்டியாக இருப்பதோடு மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.